திமுக மற்றும் அதிமுக கட்சிகளை மிரள செய்த தமிழக வெற்றிக் கழகம் நடிகர் விஜய் ஒரு வருடத்திற்கு முன்பு தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்த நாள் முதல் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு மாநில அளவில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நிர்வாகிகள் நியமிக்கப்படாமல் இருந்தாலும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இருக்கும் நிர்வாகிகள் பல்வேறு வகையான விழாக்களை நடத்தி வருகின்றனர். அதன் அடிப்படையில் தூத்துக்குடி மாநகர நிர்வாகியாக இருக்கும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் ஆனந்தகுமார் கடந்த ஒரு வருட காலமாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தூத்துக்குடி மாநகரில் செய்து வருகிறார். இந்த நிலையில் நடிகர் விஜய் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு 2051 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா பூபால் ராயபுரம் மெயின் ரோட்டில் நடைபெற்றது. விழாவிற்கு முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் ஆனந்தகுமார் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் கிஷோர், சாமுவேல்ராஜ், JKR Murugan, Bala, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டேவிட் செல்வின் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் பொதுமக்களுக்கு தையல் மிஷின், அயன் பாக்ஸ் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் வேடிக்கை என்னவென்றால் திமுக, அதிமுக கட்சிகள் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் குறைந்த அளவிலேயே இருக்கைகள் போடப்பட்டிருக்கும். ஆனால் 2051 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கலந்து கொள்வார்கள் என்ற எண்ணத்தில் விழா மேடை முன்பு 3000 இருக்கைகள் போடப்பட்டிருந்தது. இது திமுக, அதிமுக ஆகிய இரண்டு அரசியல் கட்சிகளையும் மிரள செய்துள்ளது. தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் இதுபோல இவ்வளவு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது கிடையாது. தூத்துக்குடி மாநகரில் மாநகர நிர்வாகி ஆனந்தகுமார் ஏற்பாட்டில் இவ்வளவு பெரிய நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது அரசியல் கட்சியின் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அதேபோல் தூத்துக்குடி மாநகரில் மாநகர நிர்வாகி ஆனந்தகுமார் ஏற்பாடு செய்த இந்த விழா தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய், பொதுச் செயலாளர் ஆனந்த் ஆகியோர் கவனத்திற்கு சென்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சந்தனராஜ், அஸ்விஸ், இக்னேசியஸ், உஷா, ராஜா, கிறிஸ்துராஜ், நிர்மல் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.